இந்த மதுல மெயினா திராட்சை பழமும் பேரிச்சம்பழமும் தான். இந்த ஹம்ரு என்று நம்ம சொல்றோம் அரபியில. எவ்வளவு அழகான பெயருங்க பாருங்க. மா ஹாமரல் அக்ல, புத்திக்கு திரையிடக்கூடியதைத்தான் ஹம்ருன்னு அரபியில சொல்லுவாங்க. புத்திக்கு திரை போட்டுரும், குடிச்சிட்டா புத்தி போயிடுது இல்ல. மா ஹாமரல் அக்ல். இதுல முதலிடத்தை வகிக்கக்கூடியது பேரிச்சம்பழமும் திராட்சை பழமும் தான். இந்த ரெண்டிலிருந்து ஏற்படக்கூடிய, இந்த ரெண்டு செடிகளிலிருந்தும் ஏற்படக்கூடிய, மரங்களிலிருந்து ஏற்படக்கூடிய இந்த மதுதான் வலிமையானது, போதை அதிகமானது. இங்க உள்ள இதோட அதை ஒப்பிட்டு பார்த்தா இது ஒரு பெரிய போதை இல்லம்பாங்க. அவ்வளவு பெரிய போதைக்கு அடிமையாகி இருந்தவர்கள் தான் அரபுகள். அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மீட்டி கொண்டு வரவில்லையா? தனி ஒரு நபராக இருந்து கொண்டு, தனி ஒரு நபராக இருந்து கொண்டு. ஆனால் அதற்கு காலம் எடுத்தார்கள். சட்டுன்னு அவங்க என்ன செய்யல, தடை செய்யல, அல்லாஹ்வும் தடை செய்யல.